வணக்கம், எல்லோரும் நலமா இருக்கிறீர்களோ?
அனைவரும் நலமா இருக்கிறோம்.
அனைவரும் நலமா இருக்கிறோம்.
அனைவரும் நலமா இருக்கிறோம். உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று மக்கள் எல்லோருமே விரும்பி கொண்டாடும் நத்தார் புது வருட கொண்டாட்டங்களும் அதன் வாழ்த்துக்களும். இயேசு பிரானின் பிறப்பை கொண்டாடும் ஒரு பெரிய கொண்டாட்டமாக இது இன்று உலக மக்களால் மிகவும் விமர்சையாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த நத்தார் விடுமுறை கொண்டாட்டம் என்பது ஒரு குறிப்பிட்ட மத மக்களால் மட்டும் கொண்டாடப்படும் நிகழ்வாக இல்லாமல் உலகத்தில் உள்ள எல்லா மக்களாலுமே இதை மிகவும் கோலாகலமாகவும் விரும்பியும் ஆர்வத்துடனும் கொண்டாடுகிறார்கள். அதற்கு சில முக்கியமான காரணங்கள் இருக்கிறது. முதலாவது முக்கியமானதுமான காரணம் என்னவென்றால், மார்கழி மாதத்தில் மூன்றாவது வாரத்தில் இருந்தே அநேகமாக எல்லா மக்களுக்கும் அவர்களின் பணியிடங்களில் இருந்து ஒரு பெரிய நீண்டகால விடுமுறை நாட்களாக இது இருப்பதனால் இந்த கொண்டாட்டத்தை மதம் கடந்து மக்கள் மிகவும் சந்தோஷமாகவும் ஆர்வமாகவும் எழுச்சியாகவும் கொண்டாடுகிறார்கள். நாங்கள் எல்லோரும் ஒரே குடும்பமாக ஒரே வீட்டில் வாழ்ந்தாலும் எல்லோருக்குமே வேலை வேலை பாடசாலை என்று ஏதோ ஒரு பிரச்சனை ஒவ்வொரு நாளும் இருந்து கொண்டேதான் இருக்கும். எனவே நாங்கள் எல்லோரும் ஒரே குடும்பமாக ஒரே குடும்ப உறவுகளாக இருந்து உணவருந்தி எங்கள் பொழுதுகளை கழிப்பது என்பது மிகவும் சவாலான ஒரு விடயமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதை அப்படியான தருணங்களை இப்படியான இந்த கொண்டாட்ட காலங்களில் தான் எங்கள் குடும்பங்கள் சொந்தங்கள் ஒன்றாக இருந்து உணவருந்தி இந்த நாட்களை சந்தோஷமாகவும் ஒரு அன்பை பரிமாறும் நிகழ்வாகவும் நாங்கள் இதை மாற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே அவசரம் அவசரம் என்று நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது குடும்ப ஒன்றுணைவு என்பது இன்று மிகவும் முக்கியமானதொன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே நண்பர்கள், உற்றார், உறவினர்களுடன் சேர்ந்து இந்த புனித நாட்களை மக்கள் மிகவும் சந்தோஷமாக கொண்டாடுகிறார்கள். இது கொண்டாடப்படவும் வேண்டும் என்றே நாங்கள் நினைக்கிறோம். அடுத்து இந்த சண்டாவை பற்றி சொல்வதானால், இந்த christmas கொண்டாட்டங்கள் சண்டாவை தாண்டி அல்லது சண்டாவை கடந்து சண்டாவை விட்டு விட்டு யாரும் கொண்டாட முடியாது. இந்த சண்டா அல்லது christmas பாப்பாவை யாருக்கு தான் பிடிக்காது? அவரின் தோற்றமும் நிறமும் அவர் தரும் பரிசு பொருட்களும் மக்கள் மத்தியில், ஏன் குறிப்பாக சிறுவர்களுக்கு அவரை மிகவுமே பிடிக்கும். அவரின் ஆடைகள், அவர் சொல்லும் ஹோ ஹோ என்ற வார்த்தைகளை கேட்பதற்காகவே நாங்களே, எங்களுக்கே அவர் பிடிக்கும் என்றால் சிறுவர்களுக்கு சொல்லவா வேணும்? அவர்களுக்கே உரித்தான ஒருவராக அவர் இருக்கிறார். இந்த சிறிய அல்ல இந்த தாத்தாவின் மடியில் இந்த காலங்களில் பிள்ளைகளை கொண்டே இருத்தி அவர்களுடன் சேர்ந்து படம் எடுப்பதை, புகைப்படங்கள் எடுப்பதை நாங்கள் இன்றும் செய்கிறோம். மோல்களில் அல்லது ஒரு பெரிய ஷாப்பிங் சென்டர் வழியே இதை அவர்களுக்காகவே ஒரு இடங்களை உருவாக்கி மக்கள் புகைப்படங்கள் எடுத்து அவருடைய இருந்து ஆனந்தமாக அந்த நாட்களை கழிக்கிறார்கள். அடுத்து அநேகமான வீடுகளில் நாம் எல்லோருமே ஒரு christmas ட்ரீ ஹோலில் வைத்து அலங்கரித்து அழகாக லைட்டுகளை அதில் பூட்டி அதன் கீழ் எங்கள் குடும்ப உறவுகள் அல்லது சகோதரங்கள் பெற்றார்களுக்காக சின்ன சின்ன அன்பளிப்பு பொருட்களை வடிவாக கட்டி அதை ஒரு கிஃப்டாக ரேப் பண்ணி அதை அந்த மரத்துக்கு கீழ் எல்லாரும் வைப்பார்கள். பின்பு இன்றைய தினம், அதாவது 24ஆம் தேதி இரவில் குடும்ப அங்கத்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரும் புடைசூழ இருந்து அந்த அவர்களின் பெயரிடப்பட்ட கிஃப்ட் பாக்ஸுகளை உடைத்து அந்த பொழுதுகளை மிகவும் சந்தோஷமாகவும் உரிமையுடனும் செலவழிப்பார்கள். இது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். இந்த அன்பளிப்பு பொருட்களை உடைக்கும் போது இருக்கும் சந்தோஷம் இருக்கே, அதை வார்த்தைகளில் வடிவமைக்க முடியாது. அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். அப்படி ஒரு அழகான தருணம் அது. எனவே அந்த தருணங்களை மக்களே நீங்கள் விட்டு விடாதீர்கள். உங்கள் வீடுகளிலும் அப்படியான ட்ரீயை வைத்து இப்படியான பெருமதியான பொழுதுகளாக இந்த பொழுதுகளை மாற்றுங்கள். மக்களே, இப்படியான இந்த வருடத்துக்கு ஒரு முறை வரும் இந்த கொண்டாட்டங்களை குடும்ப உறவுடன் சேர்ந்து சுமூகமாக கொண்டாடுங்கள். இந்த நிகழ்வுகளை தவற விட்டு விடாதீர்கள். அதில் எவ்வளவு சந்தோஷம், மன அமைதி, ஆனந்தம் இருக்கும் என்பதை அதை கொண்டாடும் போதுதான் உணர்வீர்கள். அப்படியான கொண்டாட்டங்களை சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் கொண்டாடுங்கள். மீண்டும் அடுத்ததாக இந்த நாளில் கிவ்அவே என்று சொல்கிறார்கள். அந்த கிவ்அவே என்று சொன்னால் உங்களிடம் இருப்பதை அல்லது யாருக்காவது உங்களிடம் மேலதிகமாக இருக்கும் பணமாக இருந்தா என்ன, உடுப்புகளாக இருந்தா என்ன, அதை அடுத்தவர்களுக்கு கொடுங்கள். இந்த நத்தார் பண்டிகை ஒரு முக்கியமான நிகழ்வை சொல்லுகிறது என்னன்னு சொன்னால், உங்களிடம் இருப்பதை தயவு செய்து கொடுங்கள். இந்த உலகத்தில் வாழும் மக்கள் எல்லோருமே இன்றைய நாளையாவது சந்தோஷமான நாளாக கழிக்க வேண்டும் என்பதற்காகவே எவ்வளவோ தொண்டு நிறுவனங்கள் எவ்வளவோ காசுகளை செலவழித்து இல்லாதவர்களுக்காக கொடுக்கிறார்கள். அதில் நாங்களும் எங்களாலான சிறிய உதவிகளை செய்யலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. கொடுப்பது ஒன்றும் எங்களுக்கு புதிதல்லவே, கொடுங்கள். கொடுப்பவர்களை தான் மக்கள் ஞாபகத்தில் வைத்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்வதானால், ஏன் சண்டாவை இந்த பிள்ளைகளுக்கு பிடிக்குது? சண்டாவை கண்டோடனே சண்டா ஏதாவது கொடுப்பார் அந்த பிள்ளைகளுக்கு. அதால் அந்த கொடுப்பவர்களுக்கு நல்லது. எனவே இந்த பண்டிகை காலத்தை நீங்கள் எல்லோரும் மிகவும் சந்தோஷமாகவும் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் ஆனந்தமாகவும் உங்கள் வீடுகளில் இருந்து சந்தோஷமாக உறவுகளுடன் கொண்டாடுங்கள்.
மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் எங்கள் இதயம் நிறைந்த நத்தார் புது வருட வாழ்த்துக்களை சொல்வதில் எங்கள் பிரவுன் kuga media பெருமையும் சந்தோஷமும் அடைகிறது. மீண்டும் மீண்டும் உங்கள் அன்பையும் ஆதரவையும் அது எதிர்பார்த்து காத்திருக்கிறது. இந்த விடுமுறை காலத்தில் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் உங்கள் அன்பையும் ஆதரவையும் எங்களுக்கு கொடுங்கள். மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் நத்தார் புது வருட வாழ்த்துக்களை சொல்லி விடை பெறுகிறோம்.
Merry christmas.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.